கோலம் போட்ட இடத்திலே குருத்து வாழை இலைகளை விரித்து, அதாவது ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா தெய்வத்தை நினைத்து நிறநாளி வைத்து விநாயக பெருமானுக்கு ஒரு பூசையை செய்து தான் எந்த ஒரு காரியத்தையும் செய்வாங்க.
ஆமா, என்ன செய்யணும்? ஆமா ஆமைய
அப்போ அதே போல இவ அக்கினி யாகத்தை வளர்க்க வேண்டும் என்று அட்டகாரியர்கள் எட்டு பேர்களுமாக சேர்ந்து ஆண்டவனுக்காக நம்ம அக்கினியை வளர்க்க வேணும் என்று
என்று சேர்ந்து ஆமோ
எங்க ஆலயர்கள் இந்த மாரியம்மா முத்தாரம்மா முப்புடாதி வனக்குத்தி அம்மா சந்தனமாரி ஈஸ்வரி காந்தாரி கனகதுர்க்கை
முப்புடாதி
ஆ துர்க்கை
காளியர்கள் எட்டு பேருமாக சேர்ந்து அக்கினி யாகத்தை இன்னும் எப்படி வளர்க்கிறார் தெரியுமா?
சேர்ந்து எப்படி எப்படி அம்மா?
ஆல நல்ல புளியவே அலையனவே மலர்பூமி ஆலங்கூச்சி அரசங்கூச்சி அரசங்கூச்சி புங்கங்கூச்சி புளிய ஆவன கொங்குச்சி வன்னி கூச்சி அரசங்குச்சி பொரசங்குச்சி அத்தனையும் எடுப்பான். அவன் இருபத்தோரு வகையெடு வகையெடுத்து யாகத்தில அவ இருபத்தோரு வகையெடுத்து யாகத்தில ஓடுவான். யாகத்தில ஓட்டல நான்கு என்ன கோங்கு என்ன நல்லெண்ணெய ஊத்துவான். இருபத்தி ஓரு வகையாகப்பட்ட குச்சிகளை எடுத்து அதை யாக குழியிலே போட்டு நான்கு என்ன கோங்கு என்ன நல்லெண்ணெய்களை எல்லாம் ஊத்தினா குடம் குடமா கொண்டு வந்து அம்மா கொட்டுதான் ஐய.
ஆமா போட்டு ஆமையா ஆமா ஊத்துத.
ஊத்து ஊத்துன்னு ஊத்தி யாகத்தை தீய வச்சு அக்னிய மூட்டி அவ யாகத்தை வளர்க்க வளர்க்க ஆண்டவனாகிய பகவானுக்கு ஆதி கையில இருக்க முடியல.
ஆமா பொட்டு பொட்டுன்னு கொட்டி ஆமா தீய வச்சு ஆமா முடியல.
இந்த மாரியம்மா வளர்த்தையா அந்த மறையோனுக்கு ஒரு கதைய மாரியம்மா வளர்த்தையா அந்த கடவுளுக்கு ஒரு கதைய தாரம்மா வளர்த்தையா முக்கண்ணருக்கு ஒரு கதைய முப்போடாதி வளர்த்தையா முகுந்தன் ஒரு கலை, சந்தனமாரி வளர்த்தையார் சங்கரருக்கு ஒரு கலை, அக்கினியை தாண்டா தாங்காமல் ஆண்டவனோ இருப்பான். இவ எட்டு பேரை யாகத்தை வளர்த்த வளர்க்க ஆண்டவனால இருக்க முடியல.
வழக்க ஒரே வெக்க வெக்க ஒரு அளவு தான் தாங்க முடியும்.
வெக்கையை தாங்க முடியுமா? நீ சுத்தமா தாங்க மாட்ட.
ஆலாட்டு படுவார்.
ஆமா, எதா இருந்தாலும் ஒரு அளவு தானே.
ஆமா
ஆ பிறகு நான் வெக்க பயங்கரமா தாங்குவேன்.
ஆஹ் உன்னைய மாதிரி யாரும் தாங்க முடியாது. நீ ரொம்ப தாங்குவல்ல.
ஆமா, அடிக்கடி சூடு பிடிக்கும் நமக்கு சூடு.
நீ நீ சீட்டே
சரிதானே.
ஆ
சீட்டே பிச்சு கையில கொண்டு போயிருவ.
பிறகு
அக்கினி அக்கினிய வந்து வளர்க்கலாம்.
ஆமா
இப்ப ஆலயங்கள்ல பூக்குழி போடுவாங்க.
ஆமா ஆ சரி, உமக்கு என்ன சாமி வரும்?
பூக்குழி போட்ட எனக்கெல்லாம் சாமி வரும். என்ன அம்மா? அடங்காப்படாரி அம்மா,
என்ன படாரி,
ஓ, அடங்கா அடங்கா
அடங்காப்படாரி அம்மா
நீ ஏற்கனவே அப்படித்தான் வார.
அடங்காப்படாரி உன் மேல வந்துருவாளா?
வந்துருவ.
சரி.
வந்த உடனே
அவரும் அப்படித்தான்
ஆ
சாமி கொண்டாடி சாமி கொண்டாடி எல்லாம் வருவாங்க.
வார, அம்மாவும் அப்படித்தான்.
சரி.
நானும் ஆடிக்கிட்டே வருவேன்.
ஆ
பூக்குழிய பாத்தீங்கன்னா கண கண கணன்னு கிடக்கும்.
ஆமா பிறகு
நல்ல புளியங்கம் புளியஞ்சொல் புளியஞ்சொல்லி, ஆமா வேப்பஞ்சு சொல்லி இப்படி மரங்கள்லாம் போட்டு அக்கினி கங்கு கனலா இருக்கும்.
ஆ ஆமா போட்டு ஆமா ஆ சரி,
முத பெரிய சாமி நான் தான். என்னை இறங்க சொல்லுவாங்க,
அடங்கப்படாரி.
என்ன சொல்லுவாங்க?
என்னை இறங்க சொல்லுவாங்க.
ஆ என்ன செய்வீரு?
நான் என்ன செய்ய தெரியுமா? தந்திரமா பார்ப்பேன்.
ஆ ஆ விடு விடு விடு.
ஏ என்ன விடுங்க, விடு.
ஆ
இல்லையா படிக்கும். அப்படியே வந்த உடனே இங்க இருங்க, அக்கினியை சுத்தி அப்படியே அவுட்டர்ல சுத்தி என் பாட்டு கூட்டத்தோட ஓடிடுவேன்.
சரி. ஆ வெளியே சுத்தி அதுதானே.
இழுத்து பிடிப்பாங்க. ஏ என்னால முடியாது, விரதம் காணாது அப்படின்னு சொல்லி ஏமாத்திடுவேன்.
ஆ விடாது.
யாகத்துல பூக்குழி இறங்கணும்னு பெரிய சாமின்னு உன்னை முன்ன கொண்டு விட்டுருக்காங்களப்பா.
ஆ சரி.
நீ யாகத்தை சுத்தி வாடணும்னா என்ன அர்த்தம்?
ஆமா, நான் பைத்தியான யாகத்துல கங்குல போய் விழுந்து நான் அவிஞ்சு கிடக்க நீங்க பார்த்து சிரிக்க.
ஆஹ் கங்கல்ல போய் விழணும்னா அடங்கப்படாரில வாரா.
சாமி வந்துருச்சு.
அப்புறம் அருள் வரும்போது நீ ஏன் பயப்படுத?
அருள் பூக்குழிய கண்டோன்னா அருள் விட்டுருச்சு.
அருள் விட்டுருச்சோ?
ஆமா
கண்ணுதான் பாத்துக்கிட்டு இருக்க, உடல்லதான் அம்மா இருக்கா.
சரி இருக்க.
கண்ணு பார்க்கும்போது பயம் வரத்தானே செய்யும்.
ஆமையா
அதுக்குத்தான் பூக்குழிய சுத்தி கூட்டத்துல ஓடி இருக்க.
சரி. ஆமா சரி.
சரிதானே? அத மாதிரி நீ அக்கினிய கண்டு பயந்த பாரு, அத மாதிரி பகவானுக்கு வெக்கையிலவே இருக்க முடியல.
ஆமா முடியல.
ஒரே சூடு.
வெக்கையிலே தாங்க முடியாத இந்த விமலன் சிவபெருமான் கைலாசத்தே பார்வதியை அழைத்து கடவுள் சிவன் என்ன சொல்லுகின்றார் தெரியுமா?
என்னய்யா? ஆமா என்ன?
ஏடி அம்மா பார்வதி, ஏடி அம்மா பார்வதி, என்னுடைய வார்த்தை அக்கினியும் ஒரு கலை, ஆண்டவனும் முடியவில்லை, யாகம் அது ஒரு இறைவனால முடியவில்லை.
பதியே பார்வதியே அத்தையாரே ஆமையே
வெக்கையது ஒரு கலையே, வெக்கையது ஒரு கலையே, வேள்வியது தனியலையே, வேள்வியது தனியலையே. ஏ யாகமது தாங்கா ஈசனான சிவபெருமான் இருப்பேன இறப்பேன், சாகுவேன பிழைப்பேன், வாழ்வேன மாளுவேன். ஏ
அம்மா
ஆண்டவே, நான் படும் வேதனைய பாரு.
பாரம்மா,
யாகத்தின் வெக்கை தாங்க முடியாம நான் இருப்பேனோ இறப்பேனோ தெரியலையே.
எனக்கே தெரியவில்லையே.
சாகுவேனோ பிழைப்பேனோ வாழ்வேனோ மாழ்வேனோ தெரியல
சக்தியே நீ அறிவாயம்மா.
அப்படின்னு ஆண்டவன் கண்ணீரை வடிக்காரு.
படிக்கார் மாதமலைய.
பார்வதி பார்த்தா, என் பகவானுக்கு வெக்கையெல்லாம் தாங்க முடியல, ஆண்டவனால வெக்கைய தாங்க முடியல, நம்மளாலதானே ஆண்டவனுக்கு இந்த கதி.
ஆஹா, முடியல. அமைய
அன்னைக்கே இவர் பிள்ளை வரம் கொடுக்க வேண்டாம்னு சொன்னாரு.
சொன்னாரு,
நம்ம தான் ஒரு வார்த்தை கேட்காம நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் பிள்ளையா கொடுத்தோம்.
கொடுத்தோம்.
சந்தனமாம் சோலையிலே போனவா எட்டு பேரும் தாய் தகப்பனை அறியாம இன்னைக்கு சங்கரனை நினைத்து யாகத்தை வளர்க்கா.
ஆமா, வழக்கு என்றால்
அப்ப இறைவனுக்கு வந்ததோடு இந்த துயரத்தை நம்ம தான் தீர்த்து வைக்கணும்.
அமைய
ஆண்டவா பரம்பொருளே,
ஒரு குடும்பத்தில் ஒரு கணவனுக்கு வந்த ஒரு கஷ்ட நஷ்டத்தை மனைவியால் தான் தீர்க்க முடியும்.
ஆ உண்மைதானே
ஆகையினால பகவானுடைய கஷ்டத்தை நம்ம தான் தீர்க்க வேண்டும் என்று பார்வதி
என்று என்று
சக்தி உமா பார்வதிதேவி, ஆண்டவா பரம்பொருளே, அஞ்ச வேண்டாம், நீங்க மலைய வேண்டாம், கவலை உங்களுக்கு வேண்டாம் ஆண்டவா.
அமைய பரம்பொருள ஆண்டவன்
சக்தி நான் சென்று என் தங்கைமார்கள் எட்டு பேரையும் யாகத்தை அணைத்து வர சொல்லுகிறேன்.
வர சொல்லுகிறேன்.
பார்வதி, உன் தங்கச்சி உன் சொல்ல கேப்பான்னு நினைக்கியா?
என்ன கேப்பா?
நீ சொல்லுகிற வார்த்தை ஒரு வார்த்தை கூட ஒண்ணு அவ மதிக்க மாட்டா.
ஆனா கேப்பா, ஆனா கேட்க மாட்டா.
கேப்பா, நல்லா கேப்பா.
கேப்பா, கேட்க மாட்டா.
ஏய் பார்வதி, உன் பேச்ச அவ கேட்க மாட்டா.
என்ன கேட்க மாட்டேன்?
அன்று ஒரு நாளையிலே தார்காபுரத்தை ஆண்ட தர்க்கராஜனுக்கு நீ தாட்சாயினி பார்வதியா போய் பிறந்த.
ஆமா, பிறந்த
அப்பவும் உங்க அப்பன் தர்க்கராஜன் என்ன இருக்கணும்னு யாகத்தை வளர்த்தான்.
அமைய
நீ அணைக்க போறோம்னு சொன்ன, நான் வேண்டாம்னு சொன்ன, என் பேச்ச மீறி நீ போன, அவமானப்பட்டு தானே நீ கைலாசம் வந்த.
வளர்த்த. ஆமா, ஆமைய
இன்னைக்கும் அத மாதிரி உன் பேச்ச கேட்க மாட்டா.
நான் சொன்னதை கேளு.
நான் சொல்லுவதை கேளு, நீ போகாத பார்வதி.
ஆமா, என்ன கேப்ப?
ஆண்டவா, நான் சொன்னா கேப்பா, நான் சென்று வருகிறேன்.
என் கூட பிறந்தவ என் பேச்ச கேட்க மாட்டாள.
என் சொல்லை மீறி நீ போற பாரு, நீ போயிட்டு கைலாசத்துக்கு அக்கனை அணைக்காம திரும்பி வரக்கூடாது.
ஆமா, வந்துட்டேன்னு சொன்னா உனக்கு நடக்க
வந்துட்டா உனக்கு நான் சாபத்தை கொடுத்து விடுவேன் என்ற ஆண்டவனாகிய சிவபெருமான் சொல்ல,
சாபத்தை கொடுத்துருவேன். ஆமோ
ஆதிசக்தி பார்வதி, ஆதிசக்தி பார்வதி, ஆண்டவனை வார்த்தை மீறி சந்தனமாஞ்சோலைக்கு சக்தி அவ வாராள். எந்தெந்த மாரியம்மா, எந்தெந்த மாரியம்மா, என்னுடைய வார்த்தைக்கு ஏ அக்கினி அனைத்திடம் ஆண்டவன தாண்டலி யாகத்தை அணைத்திடம், யாகத்தை அணைத்து விடம்மா.
அம்மா இல்லை
ஏ மாரியம்மா, நீ வளர்த்த யாகத்தை ஆண்டவனால தாங்க முடியல,
ஏ அம்மா முடியாம அங்க தவண்டுகிட்டு வராரு
கைலாசத்துல இருக்க முடியல. ஆண்டவன் அங்க துள்ளுதாரு இங்க துள்ளுதாரு, ஆளோட்டப்படுதார்
ஒரே வெக்க,
படுறாரு.
அப்படின்னு சொல்லி
எட்டு நாள். ஆமா எட்டு நாள் வெக்கையில இருந்து
ஒரே வெக்க வெக்க புழுக்கம், அக்னி வேள்வி அப்படியே அனலா அடுக்கி.
புழுக்கையா
ஆமா எட்டோட எட்டு நாள் ஆச்சு படியளக்க போகல, அக்கினியோட கிடந்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்காரு.
ஆ பிறகு
ஆ
நீங்க எட்டு பேரும் வளர்த்த யாகத்தை அணைத்தா இறைவனுக்கு யாகம் தணிந்து போகும் அப்படின்னு சொல்லி மாரியம்மாளிடத்திலே மங்கையாகப்பட்ட பார்வதி கேட்க, மாரியம்மா கேப்பாளா?
ஆமா கேட்ட போது கேட்க மாட்டேன்.
ஏ அக்கா பார்வதி, உன்னை யாருங்க கூப்பிட்டா?
என்ன உன்னை கூப்பிட்டது யாரு?
இல்ல கேட்க, உன்னை யாருங்க வர சொன்னா?
இல்ல உன்னை கூப்பிட்டது யாரு? நீ நானா தான் வந்தேன்.
நீயாத்த வந்தியா?
அத்தானுக்கு வேர்வை பொறுக்க முடியல, அதனால நான் உன்னிட்ட சொல்லி
சரி, நீ வரணும்னா நாங்க ஒன்னும் யாகத்தை வளர்க்கல, அத்தானை வர சொல்ல நான் அப்பமே யாகத்தை அணைக்கிறேன்.
பிற யார் வரணும்? அப்படியா?
அத்தாங்கிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு. அத்தாங்கிட்ட
அத்தாங்கிட்ட நினைச்சு
ஆ
ஆ
அவர் வரணும்னு தான் நான் அக்னியை வளர்க்கேன்.
ஆமையா
அவரே வரலன்னா நான் எப்படி யாகத்தை அணைக்க முடியும்?
அணைக்க முடியாது.
அதனால அக்கா பார்வதி, நான் வளர்த்த யாகத்தை என்னால அணைக்க முடியாது.
என்ன? ஆமா
ஏ அம்மா மாரியம்மா
அந்த என்ன என்ன கொடுத்த கொண்டாந்து ஊத்து எரியட்டும் கதை கதை.
கூட ஊத்தி ஏறிட்டோம்.
அப்படின்னு என்ன கூடத்தை கொண்டு வந்து ஊத்து ஊத்துன்னு ஊத்தி
ஏன் முப்பிடாது அந்த அந்த சுள்ளி அள்ளி அந்த போடு.
ஓ
சுள்ளி சுள்ளிய.
சுழி,
விவரமா சொல்லு.
ஆமா சுள்ளின்னு தான் சொன்னேன்.
ஆமா,
ஆ ஆ
ஏ சுழி விடா, சுழியில தாத்தா சுழி ஆயிர போற
என்னது? இல்ல சுப்பி அள்ளியாந்து போடு.
ஆமா, அந்த ஆலங்குச்சி அரசங்குச்சி அள்ளி கொண்டு வந்து போடு,
ஆ குச்சி அள்ளியாந்து போடுங்க.
சொல்ல மாறிட்டா நீ சுழி ஆயிருவ.
சரி சொல்லுமா.
எரியட்டும்.
ஆ போடியா.
ஆமா,
ஆ ஏ அம்மா.
ஏ காளையர்களே, நான் சொல்றதை நீ கேளு.
ஆ
ஆண்டவனா ஆண்டு போனான்,
ஆண்டி போன
ஆண்டவனும் ஆண்டு போனான், ஆதி சக்திக்கு மதிப்பு உண்டாய்,
ஆண்டி போன உண்டோ
பகவானும் ஆண்டு போனான்,
ஆண்டி போன
பார்வதிக்கு மதிப்பு உண்டாய்,
உள்ள மதிப்பு உண்டோ
சிவபெருமான் ஆண்டு போனான்,
ஆண்டி போன
சக்திக்கு மதிப்பு உண்டா,
மதிப்பு உண்டோ
அதனால மாரியம்மா நீ அக்கினி அணைத்திடும் ஆதி சக்தி சொன்ன போது அம்மாளான மாரியம்மா ஏ அக்கா பார்வதி, நான் வளர்த்த யாகத்தை என்னால் நினைக்க முடியாது. உன் ஆண்டவன் மேல உனக்கு அன்பு இருந்தா, அம்பு இருந்தா என்ன செய்ய?
முடியாது. அம்பு இருந்தா அதானே
அம்பு இருந்தா பானம் போட வேண்டியதான்.
இல்ல, அன்பு இருந்தால்
அன்பு இருந்துச்சுன்னு சொன்னா ஆண்டவனை காப்பாற்றும் தத்துவம் உன் மனதிலே இருந்தா நீ இந்த யாகத்துல இறங்கு போ.
சரி இருந்தா ஐயோ என்ன கூட பிறந்தவனு தெரியாம பொசுக்குன்னு சொல்லுவே.
பார்த்தா பார்வதி, நம்ம தங்கச்சி இப்படி எல்லாம் நம்ம மேல கோவப்பட்டு சொல்லிட்டா, நம்ம யாகத்துல இறங்கலைன்னா ஆண்டவனை காப்பாத்த யாராலும் முடியாது.
ஆமைய ஆமா முடியாது.
ஆகையினால நம்ம அக்னியில இறங்க வேணும் என்று என் சக்தி உமா பார்வதிதேவி ரோசக்காரி ஒரு வார்த்தை சொன்னா உடனே இறங்கணும்னு நிக்க.
ஆமா ஆமையா ஆமா சரிதானே.
அப்ப பார்வதிதேவி யாகத்தை இறங்க வேணும் என்று சொல்லி
நிக்க நிக்க தயார் நிலையில நிக்க.
அவளோ வேப்பிலையும் அப்பாவே
ஐயோ
அவளும் தேவி கையில் எடுத்து மூணு முறை சுத்தி முக்கண்ணனை மனதில் நான்கு முறை
புத்தி வந்து புத்தி வந்து
நாளை மனதில் ஐந்து முறை சுத்தி சுத்தி வந்து அக்கினியே இறங்கும். ஆமா, ஐந்து முறை சுத்தி வந்து ஆதிசக்தி பார்வதியா அக்கினியில் இறங்குவான். மூணு முறை சுத்தினா கண்ணனை நினைத்தார், நாலு முறை சுத்தினா அவள் நாதனை நினைத்தார், ஐந்து முறை சுத்தினா அந்த ஆண்டவனை நினைத்தார்.
ஆ நினைத்தாள் ஆ நினைத்தாள் ஆ நினைத்தாள் நினைத்தாள்.
இறைவனை காப்பாற்ற இதை தவிர நமக்கு எந்த வழியும் கிடையாது.
ஆ கிடையாது கிடையாது.
வேப்பிலை ஒரு கையிலே, கப்பரை ஒரு கையிலே, சூலம் ஒரு கையிலே, பிரம்பு ஒரு கையிலே எடுத்துக்கொண்ட பார்வதிதேவி ஐந்து முறை சுற்றி வந்த அக்கினி யாகத்திலே இறங்க பார்த்தா மாரியம்மா, என் அக்கால ஒரு வார்த்தை சொன்னோம், கோவக்காரி ரோசக்காரி சொன்ன உடனே இவ அக்கினியில இறங்கிட்டாள.
ஆமா. ஆ தேவையானவள் இறங்க. ஆமா. ஆ ரோசக்காரி இறங்கிட்டாளா?
அக்கினியில இறங்க முன்னா முன்பாக அக்கினியில இறங்கும் போது இன்னைக்கும் பாருங்க, மல்லிகை பூவாது பூ ஆரத்தை கொண்டு போடுவாங்க.
ஆ ஆ அப்படியா?
பார்வதி பார்த்த அக்கினியில பூ அள்ளி போட்ட, ஐயோ பூ வசங்கி போச்சே,
ஆ சரி.
குதி பாப்போம்,
நான் குதிக்க மாட்டேன்.
பூவை போட்டிருந்தா
அதாவது பூ வசங்கி போச்சு, வசங்க கூடாது, என்ன நடந்தாலும் நடக்கட்டும் இறங்கிருவோம் அப்படின்னு நினைச்சு என்ன செய்த?
என்று பார்வதி யாகக்குழியில காளியர்கள் எட்டு பேரும் அத்தா இல்லாத உலகத்தில் நாம இருக்கக்கூடாது.
என்று என்று
அத்தா வந்தான்னா நமக்கு சாபத்தை எல்லாம் கொடுத்து விடுவாரு.
கொடுத்து விடாத.
அந்த சாபத்தை நம்ம ஏன் வாங்கணும்?
ஆ
சக்தி இல்லாம சிவனால இருக்க முடியாது, சிவன் இல்லாமல் சக்தியால் இருக்க முடியாது நம்ம அக்கா சொன்னால.
முடியாது முடியாது. ஆமா
அப்ப பார்வதிக்கு உயிர் கொடுக்க பகவான் வந்துதானே ஆகணும்.
ஆகணும்
அப்படி உயிர் கொடுக்கும் போது நாமளுக்கும் உயிரை கொடுப்பார் என்று அந்த காளியர்கள் எட்டு பேர் என்ன செய்கின்றார் தெரியுமா?
என்று என்று எங்க அம்மா
பார்வதிக்கு பின்னால மாரியம்மா இறங்குவாளா, மாரியம்மா பின்னால தாயம போடாதே இறங்குவாளா, போடாதே பின்னால தாய பின்னால அவ முத்தாரம்மா தாய முத்தாரம்மா பின்னால சந்தன மாரியம்மா இறங்குவாளா, சந்தன மாரிக்கு பின்னால துர்க்கை அம்மா இறங்குவாளா, துர்க்கை அம்மா பின்னால தாய பின்னால தங்க எட்டு பேரும் பார்வதிக்கு பின்னால இந்த மாரியம்மா இறங்கினார்.
இறங்கினாள்.
காளியர்கள் ஒவ்வொருவருமாக அந்த அக்கினி யாகத்திலே இறங்கும் போது யாகமோ அணைந்து போய்விட்டது.
அம்மா இறங்கும் போது ஆமா
அந்த யாகத்தில் விழுந்த மகிமையினாலே எட்டு பேரும் கருகி உருகி கைப்பிடி சாம்பலாய் இருக்கிறார்.
இருக்கு. ஆமா சரி
அப்போ ஆண்டவன் பார்த்தார், பார்வதி போனா அக்கினி அணைத்து வரோம்னு சொன்னா இப்ப நமக்கு அக்கினி வெக்க இல்ல, ஒருவேளை அக்கினி அணைந்திருக்க கூடுமோ?
சொன்ன. ஆமா ஆமா இருக்குமோ?
ஆனாலும் போர்வ பார்வதி இன்னும் கைலாசத்துக்கு திரும்பி வரலையே.
ஆளை காணுமா?
சிவன் இல்லாமல் சக்தி மட்டும் இருக்கக்கூடாது, சக்தி இல்லாமல் சிவன் மட்டும் இருக்கக்கூடாது.
ஆமா கூடாது கூடாது.
சக்தியும் சிவனும் சேர்ந்ததுதானே இந்த சகல உலகம்.
ஆ உலகம்.
ஆகையினால் பார்வதியை நாமல் பார்க்க வேண்டும் என்ற ஞானத்தால் ஆண்டவன் அறிந்து பார்த்தார்.
ஆ பார்த்தார்.
கருகி உருகி சாம்பலாக இருப்பதை கடவுள் சிவன் கண்டார்.
ஆ கண்டார்.
இப்பவுமே இந்த பார்வதிக்கு நம்ம சென்று உயிர் கொடுக்க வேணும் என்று சாமி ஆண்டவன் பகவான் தீர்த்தமாதி கையிலெடுத்து திருப்பிரம்பம் கொண்டெல்லாம் சந்தனமஞ்சோலை
ஆ என்று
சங்கரன ஓடி வந்து தீர்த்தம் கொண்டு தெளிப்பார், தீர்த்தம் கொண்டு தெளிப்பார், திருபிரம்ம தட்டுவார். ஆப்பம் தீர்த்தம் கொண்டு தெளித்தவார் திருபிரம்ம தட்டும்போர் தேவியர்கள் எட்டு பேர் தூங்கி முளைத்ததை சுந்தரமா எழுந்துவார்.